இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக, எல்லையின் பதட்டத்தை தணிப்பதற்காக, இந்திய சீனா எல்லையின் பிரச்சனையை கூடிய விரைவில் முடிவுக்கு கொண்டு வர இந்தியா ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டியிருக்காங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான டெக்னாலஜியுடன் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தின் புரோட்டோடைப் கூடிய விரைவில் தயாராக போகிறது. அதை பத்தி தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லையின் பதட்டத்தை தணிப்பதற்காக ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தை ரஷ்யாவில் நடந்து வருகிறது. ஆக்சுவலா இதுல பிரிக்ஸ் மாநாட்டில் நடந்த ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தையில் இந்தியாவின் சார்பில் அஜித் தோவல், அதாவது இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர், மற்றும் சைனாவின் சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் யாங் வா, இவர்கள் ரெண்டு பேரும் ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆக்சுவலா இதற்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் தலைமையில் நமக்கு முக்கியமான நண்பன், அதாவது ரஷ்யாவினுடைய நண்பன் ஒன்று சீனா, இன்னொன்று இந்தியா, இவர்கள் இருவரும் அடிக்கடி சண்டையிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான முடிவெடுத்து அதற்கான முதல் முயற்சியில் இறங்கி அதை வெற்றிகரமாக பண்ணியும் காட்டியிருக்காங்க. ஆல்ரெடி கிட்டத்தட்ட 20 முறை இந்தியா மற்றும் சீனா ராணுவ அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனால் அது எதுவுமே சக்சஸ்ஃபுல்லாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 13 முறை உயர்மட்ட அதிகாரிகள் அவர்களும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. எதுவுமே சக்சஸ் ஆக கிடையாது. கிட்டத்தட்ட 2020 ஏற்பட்ட பிரச்சனை 4 வருடமா நடந்தது. ஆனா இதுவரைக்கும் அந்த பிரச்சனை சுமூகமா இல்லை. அதுவும் முக்கியமா 4 முக்கியமான பகுதி, கிழக்கு லடாக் பகுதியில் கல்வான் பள்ளத்தாக்கு உட்பட 4 முக்கியமான பகுதியில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட 2 நாடுகளையும் ராணுவ அதிகாரிகள் அதிகமாக வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அதாவது லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அதற்கு முக்கியமான காரணம் 2020 கல்வான் பள்ளத்தாக்கில் நடந்த ஒரு மிகப்பெரிய சலசலப்பு இந்த பிரச்சனைக்கு ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகிறது. அதுல இந்தியாவின் சார்பில் சுமார் 20 பேர் கொல்லப்பட்டனர். சீனாவின் சார்பில் கிட்டத்தட்ட 40 பேர் கொல்லப்பட்டாலும் ஆனா அபிசலா 10 பேர் தான் நாங்க கொன்னோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அளவுக்கு பிரச்சனை உச்சகட்டமா போயிட்டு இருந்தாலும் அதன் பிறகு இந்தியா சீனா உறவில் மிகப்பெரிய விரிசல் ஏற்பட்டது. அதாவது இதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் உறவு வந்து சுமூகமா இருந்தது. அந்த பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறம் நிறைய வந்து இந்தியா வந்து இன்டர்னலா நிறைய வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் முக்கியமா சீனாவோட ஆப்ஸை வந்து பேன் பண்றதாகட்டும், அல்லது சீனாவினுடைய இன்வெஸ்டர் அடிக்கடி வந்து உள்ளே வர்றதை தடை செய்யறதாகட்டும், இந்த மாதிரி பல்வேறு ப்ரெஷரை வந்து இந்தியா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி வந்து சீனா வந்து பல்வேறு பிரச்சனைகளை இந்தியாவுக்கு வேற மாதிரி, அதாவது முக்கியமான ஆப்ஸை வந்து ஹேக் பண்றது, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகளை தொடர்ந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து இந்தியா சீனா உறவில் மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு வந்தது. அதன் பிறகு இப்பொழுது கொண்டு வந்த 4 முக்கியமான பகுதிகளில் நம்ம வந்து படைகளை பின்வாங்க வேண்டும். அதாவது மொத்தமா பின்வாங்க போவது கிடையாது.
75% படைகளை பின்வாங்க போறாங்க. ஆக்சுவலா இப்படி நம்ம படையை பின்வாங்கும் பொழுது அவர்களின் உறவு கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்துவதற்கு ரஷ்யா ஒரு மிகப்பெரிய உதவி செஞ்சிருக்குன்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய முக்கியமான பகுதியான இந்திய சீன எல்லை பகுதியில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு பிறகு இந்தியா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்றது, ரோடு போடுறது, புதுசாக ஏதாவது மிசைல்ஸ் கொண்டு வர்றது, இந்த மாதிரி டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. அதுவும் மட்டும் இல்லாம நம்முடைய லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய எல்லை பகுதிக்கு அருகில இந்தியா வந்து கிட்டத்தட்ட முக்கியமா ஒரு 100க்கு மேற்பட்ட மிலிட்டரி டேங்கை வந்து நிறுத்தி வச்சிருந்தாங்க. அதே மாதிரியே கிட்டத்தட்ட 70,000 மேற்பட்ட வீரர்கள் இன்னும் நின்று கொண்டுதான் இருக்காங்க. இப்பொழுது கொடுத்த அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் படையை வந்து பின்வாங்க போறதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இப்பொழுது வந்து கிட்டத்தட்ட இந்திய சீன எல்லை பகுதி வந்து கிட்டத்தட்ட 3500 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட பகுதிகள் இருக்கு. ஆனா இதனுடைய பகுதிகள் எல்லாமே சமதள பரப்பான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான எல்லை பகுதினா அது இந்திய சீன எல்லை பகுதி தான் சொல்லலாம். ஏன்னா மலைகள் இருக்குது, ரிவர் இருக்குது, ஆறுகள் இருக்குது, இந்த மாதிரி பகுதிகள் இருக்குது, சமதள பகுதி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறப்போ எப்படி வந்து இராணுவ அதிகாரிகள் எல்லையை கண்காணிப்பாங்க? அதுதான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இருந்தாலும் நம்முடைய நாட்டை காக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தொடர்ந்து எல்லையை கவனித்துக் கொண்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து எதிரியை அட்டாக்கும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நியூஸ் கிடைச்ச தகவலின்படி கிட்டத்தட்ட 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் 2020க்கு அப்புறம், அதாவது கல்வான் பள்ளத்தாக்கு பிரச்சனைக்கு அப்புறம் 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து சைனா வந்து இந்தியாவுக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஆக்சுவலா இந்த பிரச்சனைக்கு முக்கியமான காரணம் 1962ல இருந்து இந்த பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா அப்பொழுதுதான் முக்கியமா இந்தியா சீனா போர் வந்து ஏற்பட்டது. அதன் பிறகு அவர்கள் வந்து லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல்ல கரெக்டா வந்து டிசைன் பண்ண கிடையாது. அதாவது பாதி வந்து இந்தியாவுடைய கண்ட்ரோல்னு சொல்றாங்க, பாதி வந்து சைனாவோட கண்ட்ரோல்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி எது வந்து அவர்களுடையது அப்படிங்கறது வந்து கரெக்டா டிசைன் பண்ணாத காரணத்தினால இன்னும் பிரச்சனை போயிட்டு தான் இருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு பக்கம் பிரச்சனையை கொடுத்து தான் இருக்கிறது. இந்தியாவும் சீனாவும் எல்லா பகுதிகளிலும் படையை பின்வாங்கிட்டாங்களான்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. அதுவும் முக்கியமா பாரம்பரிய பகுதியில பிரச்சனை அப்படிங்கிறது ரெண்டு பகுதி இருக்கு. ஒன்னு வந்து டெம்சோங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பகுதி, இன்னொன்னு டெப்சாங் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு பகுதியில் படைகளை 1% கூட பின்வாங்க கிடையாது. அந்த பகுதி இன்னும் பிரச்சனையாகத்தான் இருக்கிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியாவினுடைய மிகவும் முக்கியமான ஒரு டெக்னாலஜி உள்ள போர் விமானம்னா அது AMCA 5ஆம் தலைமுறை போர் விமானம். ஏன் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னா இதன் மூலமாகத்தான் முதன் முதல்ல இந்தியாவில் தயாரிக்கிற 5ஆம் தலைமுறை போர் விமானம். அது மட்டும் இல்லாம இதுல ட்வின் இன்ஜின் பேஸ் பண்ணி இந்தியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதுதான் தயாரிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இதை HAL என்று சொல்லப்படக்கூடிய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் தயாரிக்க போறாங்க. இதுல இன்ஜின் வந்து அமெரிக்காவினுடைய F414 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை பயன்படுத்த போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஏன் வந்து ரொம்ப முக்கியம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறதுனா, இது வந்து உலகத்துல விரல் விட்ட எண்ணக்கூடிய அளவுக்கு மட்டும்தான் ஒரு சில நாடுகள் மட்டும்தான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை வச்சிருக்காங்க. அந்த வரிசையில் இந்தியா 2035இல் இணையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இதனுடைய ஃபர்ஸ்ட் புரோட்டோடைப் வந்து 2028இல் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியா முதற்கட்டமாக 15,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது எதற்காகனா மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு, டெஸ்டிங் பண்றதுக்கு, அதே மாதிரி 5 புரோட்டோடைப் ரெடி பண்றதுக்கு, இதற்காக தான் 15,000 கோடி ஒதுக்கி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம முதல் கட்டமா AMCA MK1 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வெர்ஷன்ல கிட்டத்தட்ட 40 போர் விமானத்தை தயாரிக்க இந்தியா முடிவெடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவினுடைய அடுத்த வெர்ஷன் AMCA MK2ல வந்து கிட்டத்தட்ட 60 போர் விமானம் தயாரிக்க இந்தியா பிளான் செஞ்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஆக்சுவலா இந்த போர் விமானம் AMCA போர் விமானம் கிட்டத்தட்ட 6 டன் வந்து பேலோட், அதாவது மிசைல்ஸு, கன்ஸு இதெல்லாம் தூக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. நீங்க கொஸ்டின் கேட்கலாம், ஆல்ரெடி நம்மிடம் இருக்க தேஜஸ் MK2, அதாவது அடுத்த வெர்ஷன், அதை வந்து நம்ம டெவலப்மெண்ட் பண்ணிட்டு வரோம். அதுவும் இதுவும் கிட்டத்தட்ட 6 டன் வந்து தான் ஒரே மாதிரி மிசைல் தான் தூக்குது. நம்ம ஏன் AMCA ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கலாம். அதுக்கு ஒரே ஆன்சர் என்னன்னா, தேஜஸ் MK2 அந்த போர் விமானம் அதனுடைய வேகம் மிகவும் குறைவு. அதாவது கரெக்டாக சொல்லணும்னா மேக் 1.8 வேகத்தில் மட்டும்தான் தேஜஸ் MK2 செல்ல முடியும். ஆனால் அதை விட இது பெட்டரா செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனுடைய வேகம் மேக் 2.15 அப்படின்னு வேகத்தில் செல்லக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இது டேக் ஆஃப் ஆகும்போது கிட்டத்தட்ட 25 டன் வந்து எடையை சுமக்கக்கூடிய வசதி இதில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. கரெக்டாக சொல்லணும்னா எதுக்காக நம்ம 25 டன் வைக்கிறோம்னா, முக்கியமாக என்னுடைய எல்லா மெட்டீரியலோட வெயிட்டு கிட்டத்தட்ட 12 டன் வரும். அதுவும் முக்கியமா இன்ஜின் ஆகட்டும், எல்லா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுவும் மட்டும் இல்லாம 6 டன் வந்து ஃபியூலுக்காகவே ஒதுக்குறோம். அதுவும் மட்டும் இல்லாம பேலன்ஸ் ஒரு 1.5 டன் இருக்கும். இது எதற்காகனா இன்டர்னலா உள்ள வெப்பன்ஸ் வைப்பதற்கு இந்த 20 டன் வந்து மொத்தமா தேவைப்படுகிறது. பேலன்ஸ் ஒரு 5 டன் வந்து எதற்காகனா அவுட்புட், அதாவது வெளி சைடு வந்து நம்மளால எவ்வளவு முக்கியமான வெப்பன்ஸ் வந்து வைத்து எதிரிகளை கண்காணிப்பதற்கு, அழிப்பதற்கு இது மிகவும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்தியா பிளான் செஞ்சது மொத்தம் 25 டன் எடை இருந்தால் போதுமானது அப்படின்னு சொல்லி பிளான் செஞ்சாங்க. பட் நம்மளுடைய டிசைன்ல சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் இருந்த காரணத்தினால் வருங்காலத்துல 27 டன் டேக் ஆஃப் ஆகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வசதியுள்ள போர் விமானமாக இந்தியா மாற்ற போவதாக சொல்லியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you, Jai Hind.